பழமுதிர் சோலை, பழமுதிர் பண்ணை, இப்படியெல்லாம் பழக்கடைகளுக்கு பெயர் வைக்கிறாங்க. பழமுதிர் சோலை என்ற பெயரிலே ஒரு அறுபடை வீட்டிலே ஒன்று இருக்கிறது. இந்த பழமுதிர் சோலையை எப்படி பிரித்து பொருள் காண்பது? கடைகளுக்கு அந்த பெயர் வைக்கலாமா? பழமுதிர் சோலை என்றால் பழம் முதிர் சோலை, பழம் முதிர்ந்த சோலை, பழம் முதிர்கின்ற சோலை, பழம் முதிரும் சோலை என்று வினைத்தொகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை முருகப்பெருமானே ஒரு ஞானப்பழம், அவர் முதிர்ந்த அறிவுள்ளவர், முதிர்ந்த ஞானம் உள்ளவர் என்பதனாலே அதை குறித்திருக்கலாம். பழம் என்பது முதிருமா என்று கேட்டால் முதிர்ந்தால்தான் பழமாக மாறும். காய் முதிர்ந்தால் பழமாக மாறும். இருந்தாலும் பழம் முதிர் சோலை என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு வகையாக பிரித்தால் பழம் உதிர் சோலை, நல்ல முதிர்ந்த பழங்கள், கனிந்த பழங்கள் பறிப்பதற்கு ஆள் இல்லாமல் தானாக உதிர்ந்து நமக்கு பயன்படும். பழம் உதிரும் சோலை, பழம் உதிர்ந்த சோலை, பழம் உதிர்கின்ற சோலை என்பது போல அந்த அருமையான ஒரு ஊர் பெயர் அமைந்திருக்கிறது. பழம் முதிர் சோலை, பழம் உதிர் சோலை. ரசிப்போம்.